ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அப்டேட்கள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல்காக இப்போ இருந்தே ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. ரசிகர்கள் அவங்களுக்கு பிடிச்ச வீரர்கள் எல்லாரும் அந்தந்த அணியிலேயே இருப்பாங்களா, இல்லை மினி ஏலம் அல்லது ட்ரேட் மூலமாக வீரர்கள் அணி மாறுவாங்களான்னு பெரிய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ட்ரேடிங் பேச்சுவார்த்தையும் அணிகளுக்கிடையே நடந்துட்டு வரதா சொல்கிறாங்க. இதனால் பல முக்கிய வீரர்கள் அணி மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போ மூணு அணிகளோட புதிய கேப்டன்கள் பற்றியும் எந்த வீரர்கள் எந்த அணியிலிருந்து எந்த அணிக்கு மாற போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மூணு புதிய கேப்டன்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனாக இருந்த சஞ்சு சாம்சன் அவர்களை நீக்கிட்டு யசஸ்வி jaiswal ஐ கேப்டனாக நியமிக்க போகிறாங்க. இவர் இளம் வீரர் அப்படின்றதுனால அணியை புதிய கோணத்தில் நடத்துவார்னு ஆர்ஆர் நம்புகிறாங்க. அடுத்ததாக kl rahul ஐ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ட்ரேட் மூலமாக எடுத்து அவரை கேப்டனாக நியமிக்க போகிறாங்க. அவரோட அனுபவம் கேகேஆர் அணிக்கு கண்டிப்பாக தேவைன்னு சொல்லலாம். போன ஐபிஎல்ல கேப்டனாக இருந்த அஜிங்கியா ரஹானே கைவிட்ட நிலைமையில கேகேஆர் அணி kl rahul ஐ நம்புகிறாங்க. அடுத்து சிஎஸ்கே டீமோட கேப்டனா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்த சஞ்சு சாம்சனை நியமிக்க போகிறாங்க. இவர் சிஎஸ்கே டீமுக்காக சிந்திச்சு செயல்படுவார்னு சிஎஸ்கே டீம் இவரை சூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா அணி மாறக்கூடிய வீரர்களை பற்றி பார்க்கலாம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெங்கடேஷ் ஐயரை எஸ்ஆர்ஹெச் அணிக்கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்க இசான் கிஷனை ட்ரேட் மூலமாக வாங்க போகிறாங்க. போன ஐபிஎல்ல வெங்கடேஷ் ஐயரை அதிக விலைக்கு கேகேஆர் வாங்கி அது எந்த பயனும் இல்லாமல் போச்சு. அதனால கேகேஆர் டீம் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்ததா பஞ்சாப் அணியில இருந்த பாப் டூ பிளஸிஸை சிஎஸ்கே அணி வாங்கிட்டு சிஎஸ்கேல இருக்க சாம்கரனை பஞ்சாப் அணிக்கு கொடுக்க போறாங்க. ஷாம்கரன் அவர்கள் போன ஐபிஎல்ல பவுலிங் பேட்டிங் ரெண்டுலையுமே சொதப்பிட்டாரு. அதனால சிஎஸ்கே இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்ததா எம்ஐல இருந்த வில் ஜாக்ஸை ஆர்சிபி அணி வாங்கிட்டு அவங்க அணியில இருந்த ஜெக்கோப் பெத்தலை எம்ஐ அணிக்கிட்ட தரப்போறாங்க. வில் ஜாக்ஸும் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர், அதனால ஆர்சிபி அவரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா கேகேஆர்ல இருந்த ரகுவன்சியை சிஎஸ்கே டீம் டார்கெட் பண்றாங்க. அவருக்கு பதிலாக கேகேஆர் டீம் டெவான் கான்வேவை கேட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். அதனால கேகேஆர் வெளிநாட்டு பிளேயரை வாங்க திட்டம் போட்டிருக்காங்க. அடுத்து கேகேஆர்ல இருக்க குவிண்டன் டீகாக்கை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வாங்கிட்டு அங்க இருக்க நிதிஷ் ராணாவை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வாங்கிப்பாங்க. கடைசியா எம்ஐல இருந்த ரீஸ் டாப்லிய ட்ரேட் மூலமா ஆர்சிபி அணிக்கும் ஆர்சிபியில இருந்த லுங்கி இங்கிடிய மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் மாற போறாங்க. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால எல்லா அணிகளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வீரர்களை தேர்வு செஞ்சுக்கிறாங்க. இதன் மூலமா அணிகள் தங்களது வீரர்களை மற்ற அணிகளோட போட்டி போட ஈஸியா இருக்கும். எல்லாரும் தங்கள் அணிகள் அடுத்த ஐபிஎல்ல ஜெயிக்கணும்னு மும்ம மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நன்றி.